வந்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, மேடையில் இருக்கும் மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும், இன்று உங்களை எல்லாரையும் சிந்திக்க வைக்க இருக்கும் அண்ணன் கோபிநாத் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தினத்தந்தி நிறுவனத்துக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லுகிறார். ஆம், தினத்தந்தி பற்றி சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இது வந்து நம்ம குடும்பத்தில் ஒன்றான ஒரு நாளிதழ் மாதிரி இருந்தது. எளிய மக்கள் தமிழில் செய்திகளை அறிய வேண்டும் என்று ஐயா ஆதித்தனார் அவர்கள் கண்டெடுத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் சொல்லலாம் இந்த தினத்தந்தி. இது தினத்தந்தியை பற்றி தெரியாதவர்களோ பயிலாதவர்களோ யாருமே இல்லை. அந்த வழியில் வந்து இன்று மாணவர்களுக்கும் அவர்களை வந்து கலைத்துறையில் வந்து ஈடுபடுத்த வேண்டும் என்று இந்த ஒரு நிகழ்ச்சி நடத்துறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் வந்து எல்லாரும் மொபைல்ஸும் சரி கேம்ஸில் இருக்கிற தருணத்தில் வந்து அதை தாண்டி இவர்கள் இந்த ஓவியப் போட்டியோ இந்த கலை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைப்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோட்டம் பெற்றோர்கள். ஏன்னா இதில் முதல் வந்து தினத்தந்தி என்னதான் ஒரு முயற்சி எடுத்தாலும் இந்த இடத்துல வந்து நம்மளுடைய மேனேஜர் சார் சொன்ன மாதிரி இந்த இடத்தின் கதாநாயகர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேரண்ட்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளை இங்கே கூட்டு வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வைத்தீர்கள். இதே போல் வந்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கண்டிப்பாக மோட்டிவேட் செய்ய வேண்டும். அவருடைய திறமைகளை கண்டறிந்து நீங்கள் அவர்களுக்கு வந்து என்கரேஜ் பண்ண வேண்டும். அது வந்து உங்களுடைய தாழ்மையான இதை வைத்துக் கொடுக்கிறோம். மேலும் இந்த போல பல நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்த வேண்டும். அதற்கு துணையாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நமது தினத்தந்தி ஆம், இந்த நியூஸ் பேப்பர் வந்து நம்மளுடைய க்ளோஸ் டு ஹார்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் தமிழில் தமிழராக இருக்கக்கூடியவங்க எல்லாரும் படிக்கக்கூடிய இந்த நீங்கள் இந்த ஒரு ஆ, தி- அ, தினத்தந்தி நி- நாளிதழ் வந்து நடத்தக்கூடிய இந்த கலை திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம். அதே மாதிரி பொதுமக்கள் சேவையில் இவங்க தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கிறதுனால அரசு அதி அலுவலர் என்ற ந- முறையையும் தாண்டி நான் வந்து இதில் கலந்துக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இல்லை, ரொம்ப முக்கியமான இவங்க வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய எம்பி சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது வந்து இதுக்கு சிறப்பு விருந்தினராக சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய திரு கோபிநாத் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் கூட இங்கே ஸ்டேஜில் இருக்கக்கூடிய திரு நசரத் சார்லஸ் அவர்களுக்கும் திரு கண்ணன் டேனி அவர்களுக்கும் தினத்தந்தியுடைய மேனேஜர் அண்ட் தினத்தந்தியுடைய ரிப்போர்ட்டர்ஸ், இங்கே இருக்கக்கூடிய முக்கிய முக்கிய ஸ்பான்சர்ஸ், பொதுமக்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து கோபிநாத் சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவாங்க.
kalai ilakkiya thiruvizha அப்படிங்கும்போது நான் கேட்டேன், நான் வந்து கலெக்டராக இங்கே வந்து நான் என்ன பேசணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, மேடம் நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி கொடுங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்காங்க. ஸோ இந்த குரூப் ஜெண்டரை வந்து எப்படி மேட்ச் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கும்போது, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கலெக்டராக நான் கடந்த பத்து மாதமாக இருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நான் முதல் முதலாக காலெடுத்து வச்சது வந்து அஸ் அ கலெக்டராக தான் இந்த ஊருக்கு நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தது கூட கிடையாது. பட் இந்த ஒரு பத்து மாதத்தில் வந்துட்டு இந்த மாவட்டமும் சரி, மாவட்ட மக்களும் சரி, எப்படின்னாக்கா நான் வந்து ஐம் வீட்டிலேருந்து சென்னை வந்து தான் என்னோடய வீடு. ஸோ சென்னையிலேருந்து கன்னியாகுமரியில் வந்து வேலை பார்க்குறது இந்த லாஸ்ட் டென் மந்த்ஸில் நான் எங்கள் வீட்டுக்கு போகணும்னு கூட தோணலை, போகவும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் என்ன பார்த்துக்கிறீங்க? Because ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் நம்ம ஒர்க் பண்ணும்போது ஸோ நம்மளுக்காக நம்ம மாவட்டத்துக்காக இருக்கோம். எல்லாரும் மேயர் சார் அதான் சொல்லுவாங்க, என்ன மேடம் நீங்கள் எங்கே நம்ம மாவட்டம் சொல்கிறீங்க? எஸ், நான் இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், நீங்கள் எல்லாரும் நம்மளுடைய சொந்தக்காரங்க. ஸோ நான் உங்களுக்காக வேலை பார்க்க வந்திருக்கேன், அவ்வளோதான். ஸோ இது என்னுடைய மாவட்டம், இது என்னுடைய மாவட்டம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஸோ நம்மளுடைய மாவட்டத்தில் கடந்த பத்து மாதமாக நம்ம என்ன வேலை பார்த்துட்ருக்கோன்றது நீங்கள் எல்லாம் பாத் கண்கூட பார்த்துட்ருக்கீங்க. அதில் ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்கிறேன், சொல்ல ஆசைப்படுறேன். சி கலெக்டராக வரும்போது நிறைய விஷயங்கள் நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசையோடையும் கனவோடையும் தான் நம்ம வருவோம் வந்து. Because மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பணி, மிகப்பெரிய பொறுப்பு. இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், எங்களுக்கு தலைமைச் செயலாளர் அவர்கள் கொடுக்கும்போது அவங்க வாழ்த்தி அதுதான் அனுப்புவாங்க, போங்க மக்களை நல்லா பார்த்துக்கோங்க, மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும், அரசுடைய அனைத்து திட்டங்களும் கடைக்கோடி மக்களையும் போய் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேலை பண்ணணும். இதுதான் எங்களுக்கு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பும்போது. ஸோ அப்படி வரும்போது நிறையா நம்ம வந்து பல் பண பல்வேறு பணிகள் பண்ணுறோம். இது ஸ்டூடெண்ட்ஸுன்றதுனால நான் எஜுகேஷன் செக்டார் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு ஜாயின் பண்ணும்போது எல்லா மாவட்டத்துக்குமே ஒரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னா நம்மளுடைய tenth and twelfth results. So tenth and twelfth ரிசல்ட்டில் ஒரு மாவட்டம் எவ்வளோ தூரம் சிறந்த பணி ரிசல்ட் கொடுக்குறோமோ அதுதான் மாநில அளவில் வந்து ஒரு சிறந்த மாவட்டமாக, கல்வியில் சிறந்த மாவட்டமாக அறியப்படும். நமக்கு தெரியும், பேசிக்கலி வந்து Kanyakumari is the best district in education sector. நம்மளுக்கு சென்னைக்கு அடுத்தபடியாக அதிகப்படியான கல்வி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி மாவட்டம். ஸோ நம்ம அப்படி பார்க்கும்போது ஸோ டுவெல்த்தில் வந்து லாஸ்ட் இயர் நம்ம வந்து கொஞ்சம் ஃபோர்டீன்த் பொசிஷனில் இருந்தோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெயிலாக இருந்திருக்காங்க. ஸோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நிறைய ஒர்க் பண்ணோம், நிறைய மீட்டிங்ஸ் போட்டோம். எல்லா private, aided and government schools எல்லாருமே வந்து மாணவர்களுக்கு வந்து நிறைய வந்து டெஸ்ட்டு எல்லாமே வச்சோம். எஜுகேஷன் டீச்சர்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணோம், ஹெட் மாஸ்டர்ஸை மோட்டிவேட் பண்ணோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, நம்மளுடைய மாவட்டம் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ninety seven point zero one percentage result கொடுத்து ஸ்டேட் லெவலில் ஃபிஃப்த்து பிளேஸில் வந்தோம். லாஸ்ட் இயர் ஃபோர்டீன்த்தில் இருந்து fifth place. It is one of the greatest achievement நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்ட். ஸோ டுவெல்த்தில் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்மளால் டென்த்தில் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ நம்மளுடைய தொடர்ந்து ஒர்க் பண்ணதுலேயும் டென்த்து ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம கணக்கில் வச்சு போகும்போது நம்ம ninety six point six six percentage result overall கொடுத்து இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஆறு மாணவர்கள் கொடுத்ததில் ஸ்டேட் லெவலில் ஃபிஃப்த் ரேங்க் வந்திருக்கோம். ஸோ இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்கிறேன், because நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டாக மாதிரி தான் நான் நினச்சிட்டு ஒர்க் பண்ணுவேன். We never think like we are officer அப்படிலாம் நினச்சிட்டு வேலை பார்க்க மாட்டோம். எனக்கும் உண்மையாக நான் சொன்னேன், என்னுடைய tenth standard twelfth standard results கூட நான் இவ்வளோ கவலைப்பட்டதே கிடையாது. என்ன எக்ஸாம்ஸ் எழுதினா கூட கவலைப்பட்டதே கிடையாது. பட் நம்மளுடைய ரிசல்ட் வந்து எனக்கு நம்ம வந்து பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கோம், நம்மளுடைய மாணவர்கள் நல்லா படித்து ஃபெயிலியர்ஸை குறைச்சிருக்கோம்னு சொல்லும்போது அதை விட சந்தோஷம் எதுவுமே நமக்கு வந்து பெருசாக தோணலை. அண்ட் ஃபைனலி ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும்தான் தமிழ்நாடுலேயே டென்த் ஸ்டாண்டர்ட்லேயும் டுவெல்த் ஸ்டாண்டர்டு ரிசல்ட்ஸ்லேயும் டாப் ஃபைவ் பொசிஷனில் இருக்கக்கூடிய only one district is Kanyakumari. So இதுக்கு என்ன அப்படின்றத நம்ம சொல்கிறோன்னா, நம்மளுடைய மோட்டிவேஷன் எதுக்காகனா குழந்தைங்க இந்த அடுத்து இதுக்காக தான் பேச வராங்க. ஸோ குழந்தைங்களுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் கூட ஃபெயில் ஆகக்கூடாது. அதே மாதிரி கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நம்மளுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறம் கன்வர்ஷன் இன்டு ஹையர் எஜுகேஷன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆல்ரெடி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண வச்சாச்சு, அவங்களுக்குமான ஸ்பெஷல் கிளாஸஸும் ஆரம்பிச்சாச்சு, அவங்களுக்குமான என்ன சொல்கிறது ரிசல்ட்ஸுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நம்மளுடைய டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இரநூத்தி அறுபத்தி ஒரு ஸ்கூல்ஸ் டோட்டலாக டுவெல்த்தில் இருக்காங்க. அதில் வந்து நூற்றி ரெண்டு ஸ்கூல்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில். அதேமாதிரி டென்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலி நம்மளுக்கு நானூற்றி முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸ் இருக்காங்க. இதுவும் தமிழ்நாட்டில் ஹையஸ்ட்டு. இரநூத்தி முப்பத்தி ஆறு ஸ்கூல்ஸ் கன்னியாகுமரியில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதில் இன்க்ளூடிங் அறுபத்தி அஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்.
ஸோ இது வந்து ஒரு போர்ஷன். ஸோ அடுத்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம படித்து இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜுக்கு என்ட்ரி ஆகணுன்றதுல நம்ம தெளிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே டெஃபினெட்லி ஹையர் எஜுகேஷன்ஸ் போகிறதுக்கு it will be achieved. அடுத்து என்ன பண்ணுறோன்னா ஜாப் ஃபேர். இன்றைக்கி நம்ம நடந்த ஒரு ஜாப் ஃபேரை பற்றி சொல்கிறேன். இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து is another concept. Students வந்து படித்தவங்களுக்கு வேலை கிடைக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் கடந்த ஏழு எட்டு மாதத்தில் இது வரைக்கும் ஆறு ஜாப் ஃபேர் நடத்தியிருக்கோம். பட் இன்னைக்கு நடந்த ஜாப் ஃபேர் வந்து is a mega job fair. So இது வரைக்கும் இது மாதிரி ஒரு லார்ஜஸ்ட் ஸ்கேலில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கலை. இந்த ஜாப் ஃபேர் வந்து நான் முதல்வன் பேனரில் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுடைய தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட இணைந்து நடத்தினோம். இது வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, அதுக்கடுத்து அஞ்சாவது டைம் வந்து நம்மளுடைய கன்னியாகுமரியில் நடந்தது. அவங்களுடைய இது வரைக்கும் மேக்ஸிமம் பார்ட்டிசிபேஷன் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸே வந்து அவங்க ஒரு மூணாயிரம் எதிர்பார்த்தாங்க. பட் இந்த இடத்துல வந்து நம்மளுடைய மாண்புமிகு நம்மளுடைய மாவட்ட அமைச்சர்ல இருந்து, நம்மளுடைய எம்பி சார்ல இருந்து, சுரேஷ் ராஜன் சார்ல இருந்து எல்லா செலிப்ரிட்டிஸும் இந்த மெகா ஜாப் ஃபேருக்கு வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணி போஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட நம்ம நடத்தின ஜாப் ஃபேரில் ஐயாயிரத்தி ஐநூறு யங்ஸ்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. Ninety nine companies from top M N C to நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஜாப் ஃபேர் நடத்தி அதில் இது வரைக்கும் வந்து எனக்கு இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு thousand five hundred job offers வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ என்னுடைய ஒரு எய்ம் என்ன இருந்ததுன்னா, ஜாயின் பண்ணும்போது ஒரு ஆயிரம் பேருக்காவது நம்ம வேலை வாங்கி கொடுக்கணும். Because நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் வந்து இண்டஸ்ட்ரீஸ் பெரிய அளவில் இல்லை. அட்லீஸ்ட் படித்த குழந்தைங்க வேலைக்கு தேடாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் பேருக்காவது நம்ம வந்து ஜாப் வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு எய்மோடு தான் அதை நம்ம ஆரம்பித்தோம். பட் இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே மட்டும் இந்த கடந்த ஒரு மூணு நாலு மாசத்துல நம்ம ஜாப் ஆஃபர் வாங்கி கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒரே ஒரு காரணம்தான். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் சிறந்த முறையில் மக்களுக்கு பணியாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய அந்த உத்தரவிற்கு இணங்க நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அரசின் அனைத்து தட் நலத்திட்ட உதவிகளும் வந்து கடைக்கோடி மக்களையும் சென்றடைய வேணும் அப்படிங்கிற ஒரே ஒரு கான்செப்டில் மட்டும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு துறையுடைய அரசினுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் ஒவ்வொரு மனிதர்களையும் ரீச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறதுடைய விளைவு தான் இதுக்கு. ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்த நம்மளுடைய மாவட்ட மக்களுக்கும் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நல்லா படிங்க. பேரண்ட்ஸ் சொல்கிறத நல்லபடியாக கேளுங்க, டீச்சர்ஸ் சொல்கிறத நல்லபடியாக கேளுங்க. உங்களை கா பார்த்துக்கிறதுக்கு வந்து அரசு இருக்குது. அதுதான் தமிழக முதல்வர் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா படிங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன் அப்படின்றத தான் ச- மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தாரக மந்திரம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிங்க. You're all bright students. உங்களுக்கு கூட வேலை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுடைய வளர்ச்சியில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பணியாற்றி உங்களை மேலே மேலே கொண்டு வர்றதுக்காக தான் இங்கே நானாக இருக்கட்டும், எம்பி சாராக இருக்கட்டும், ஹானரபிள் மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே நாம் உங்களுக்காக உழைச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டதுக்கு மிகவும் சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.